உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். 63 அற்புத வரலாறு என்ற இனிய அழகிய தொடரில் 72ஆம் நாயன்மாராகிய 63 பட்டியலை நம் அகம் குளிர தந்த திருவாரூர் தியாகேசன் அடியெடுத்து கொடுக்க, அந்த பட்டியல் தந்த பெருமகனாராம் சுந்தரமூர்த்தி நாயனாரை பேசவிருக்கிறோம். அவரை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அவர் எந்த ஊரில் பிறந்தார், அவர் என்ன ஜாதி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு ப்ரிஃபேஸ், ஒரு முன்னுரை தந்தால் நல்லாயிருக்கும், கேட்டால் நல்லாயிருக்கும். உலகத்தை காப்பாற்றுபவன் இறைவன். இந்த அண்ட சராசரம், இந்த உலகம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தை சுற்றியுள்ள கோள்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, எண்ணறிய நட்சத்திரங்கள், விண்மீன்கள் அத்தனைக்கும் இந்த உலகத்தில் வாழ்கிற உயிர்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. சூரியன் ஒரு இம்மி கூட மாறாது தனது வெளிச்சத்தை தருவது என்றால் இங்கே பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பூமியின் புவி ஈர்ப்பு விசை, சந்திரனின் ஈர்ப்பு விசை, எல்லா கிரகங்களோட ஈர்ப்பு விசை, இவைகளெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு கலவைதான் இன்றைக்கு நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கின்ற மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம். இதை அத்தனையும் கோடிஃபிகேஷன் பண்ணி இப்படித்தான் இருக்கணுங்க ஒரு நியதியில் இதை உருவாக்கியவன் பெருமான். யார் உருவாக்கியது? இறைவன் தானா? இறைவன் இருக்கிறானா இல்லையா என்ற செயல்களுக்கெல்லாம் அப்பால் செல்வோம். நீ மூச்சு விடுகிறாயே எப்படி? இருதயம் it's pumping, பிறந்ததுலேருந்து போய் சேர்ற வரைக்கும் அது பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. நுரையீரல் it's a sponge, ஒரு பஞ்சு மாதிரி ஒரு பொருள், கெட்டே போகாமல் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும். இன்றைக்கி அதுக்கு தான் ஆபத்து இந்த கொரோனாவால். இதையெல்லாம் the man who has developed the system யார்? பெருமான். ஏதோ ஒரு தத்துவம், ஏதோ ஒரு இயற்கை, ஏதோ ஒரு சக்தி இவைகளெல்லாம் ஆட்டுவிக்கிறது. இந்த ஆட்டுவித்தவனே நாம் கண்டுபிடிச்சி இவன் தான் ஆட்டுவிக்கிறான்னு சொல்கிறதுக்கு கூட நம்மளால் முடியலை. அதுதான் செய்தி.
இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி லிங்குவிஸ்டிக் தொடர்பு. ஒரு மனுஷன் ஒரு மனுஷனோட எப்படி தொடர்பு கொள்ளணும்? மிருகங்கள் தொடர்பு கொள்ளுது, அவைகளுக்கு பேசும் சக்தி இல்லை, ஒரே மாதிரி தான் பேசும். ஆனால் இங்கே மனிதன், வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், நாட்டில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா, காட்டில் வாழ்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டால் அங்கே சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, கரடி இருக்குது, யானை இருக்குது, குரங்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. நாம் யானைக்கு தகுந்த மாதிரி எப்படி நடக்கணும்னு காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம், புலிகிட்டேருந்து தப்பிச்சுக்கலாம், சிங்கத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அவைகளுடைய குணங்கள் நமக்கு தெரியும். அப்போ அந்த குணத்துக்கு ஏற்றவாறு நம்மை அங்கே வேறுபடுத்தி கொண்டு வாழ்ந்து விடலாம். ஆனால் பூமியில் எங்கே சிங்கம் இருக்கிறது என்று தெரியாது, எவன் புலியாய் இருக்கிறான் என்று தெரியாது, எவன் நரியாய் வாழுகிறான் என்று தெரியாது. காலையில் குரங்கா இருப்பான், சாயங்காலம் புலியாக மாறிடுவான். அதாவது இவன் புலி புலியாகவே கூட இருக்க மாட்டான். காலையில் புலி, மத்தியானம் நரி, சாயங்காலம் எலி. இவனை புரிந்து கொண்டு வாழ்வதே பெரிய கஷ்டம். சக மனிதன் அல்ல, ஒரு வீட்டுக்குள்ளே எடுத்துக் கொடுங்க. தனது குழந்தையை, மனைவியை, மாமனை, மச்சானை அத்தனை பேரோட வாழ்றதே கஷ்டம். இப்படிப்பட்ட உலகை பராமரிப்பது இறைவனுக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் நினைச்சு பாருங்க. இவர்கள் வாழுவதற்கான மொழி தானாலே உருவாச்சு. உலகத்தில் எத்தனை ஆயிரம் மொழிகள் இருக்கிறது. மூத்த மொழி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி இருந்த மூத்த தமிழ் என்று தமிழை சொல்லுவார்கள். தமிழுக்கு தலைவனாக இறைவனையே சொல்லுவாங்க. தமிழுக்கென்றே இங்கே ஒரு கடவுளே இருந்தான், முருகப்பெருமான். மதுரையில் நடந்த தமிழ்ச் சங்கத்தில் மூன்று சங்கங்கள், மூன்று சங்கங்களுக்கும் இறைவனே தலைவனாக இருந்து அதை வழிநடத்தி சென்றதாக பேசுவதுண்டு. இப்படிப்பட்ட அழகான தமிழ் ஆன்மீகத்திலும் இடம்பெறுவது மிகச்சிறப்பு. நம்ம தமிழை பற்றி நம்ம தமிழனே பேசுகிறது ரொம்ப தவறு. உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் தமிழை பற்றி பேசுகிறாங்க. இங்கு உருவான திருக்குறள் பைபிளுக்கு அடுத்தபடியாக வைத்து போற்றப்படுகின்ற ஒரு செய்தியை அறிவோம். இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் யோசனை பண்ண மாட்டோம். நாம் தமிழாக ஒரு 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 இகழ்ச்சியான ஒரு மனோபாவம் நம்ம மனசில் ஊறிட்டுது, அவ்வளோதான். இன்றைக்கி என்ன டிஃபனு? உப்புமா. அப்படியா அப்படின்னு நான் சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தமிழ் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு அது ரொம்ப இகழ்ச்சியான, அது இலவசமாக கிடைக்கிற சாமான் மாதிரி ஆகிப்போச்சு.
இதெல்லாம் இல்லைப்பா, இப்படிலாம் இல்லை. அது தமிழில் சக்தி இருக்குது. தமிழ்னா அமிழ்துன்னு பேர், அமிழ்துன்னா அமிர்தம்னு பேர். அமிர்தம்னா சாவில்லாத ஒன்றுக்கு அமிர்தம்னு பேர். மிருத்தியுன்னா யமன், அமிர்தியுன்னா யமனுக்கு எதிர்ப்பதம். நிரந்தரம், அது அழியாதது அப்படின்னா அமிர்தியு. எனவே தான் அமிர்தத்தை உண்டால் உனக்கு சாவில்லை என்று சொன்னார்கள். அந்த அமிழ்து என்ற வார்த்தையிலிருந்து பிறந்தது தான் தமிழ். அமிழ் தமிழ் தமிழ் அமிழ்து அமிழ்து அமிழ்துன்னு கண்டினியூஸாக நீ சொல்லி பாருங்க, தமிழ் என்ற வார்த்தை பிறக்கும். நாம் தமிழனாக பிறந்ததுக்கு சந்தோஷப்படணும். இந்த எனது பேச்சை உலகத்தில் உள்ள எத்தனை பேரும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, அத்தனை பேருக்குமே சொல்கிறேன், உலக மொழிகளிலே சிறந்த மொழி, யாமறிந்த மொழிகளிலே இனிதாவது இந்த தமிழ் அப்படின்னு பாரதி பாடினான். பாரதி நம்ம ஊர்க்காரன். அவன் சொன்னான், கால்டுவெல் போப் அந்த ஆள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் உட்காந்து வீரமாமுனிவர்னு தன் பேரை மாற்றிக்கிட்டு திருவாசகத்துக்கு உரை எழுதினான். தனது கல்லறையிலே தான் ஒரு தமிழ் மாணவன் என்று பதிக்க சொன்னான். இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்களா? இல்லை நாமெல்லாம் புத்திசாலிங்களா? தமிழை நேசியுங்கள், தமிழனாக பிறந்ததற்காக மகிழ்ச்சி அடையுங்கள். இன்னைக்கு ஏன் இந்த தமிழை பற்றி பேசுகிறோன்னா, இந்த இன்றைய கதாநாயகன் சுந்தரமூர்த்தி நாயனார், அவரை சிவபெருமான் என்ன சொல்கிறாரு ஒரு இடத்துல, எப்பா உன்னுடைய படைப்பே எனக்காக, என்னை அதாவது எத்தனையோ விதமாக இறைவனை கொண்டாடலாம், கோபுரம் கட்டலாம், தங்க கவசம் சாத்தலாம், வைரமாலை போடலாம், அட்டிகை போடலாம், சந்தனத்தில் காப்பு போடலாம், என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லைடா, அதெல்லாம் தேவையே இல்லை. என்னை தமிழால் அப்பான்னு சொல்லு போதும் எனக்கு, அந்த என்னை அம்மையப்பா என்று பேசு போதும், தமிழால் என்னை அர்ச்சனை பண்ணு. இன்னைக்கு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், தமிழால் அர்ச்சனை செய்யலாமா கூடாதான்னு கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இறைவன் அங்கே விட்னஸ், இறைவன் அங்கே அன்னைக்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டான். இறைவன் தனக்கு என்ன பிடிக்கும் என்று இறைவனுக்கு தெரியும், இறைவனுக்கு என்ன செய்யணும்னு நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். சொல்கிறாரு தன்னை அவர் ஒரு மாதத்துக்கு பேசலாம் இந்த நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி. அவ்வளவு சிறப்பான ஒரு பிறப்பு, பிறந்து 18 ஆண்டுகளே வாழ்ந்த ஒரு பெருமகனார், பிறந்ததே இதற்கென்ற ஒரு பெரும் பேரினை பெற்றவர்.
அதாவது என்ன சொல்கிறதுனே தெரியாத அளவுக்கு அதை படிக்கலாம். ஏன்னா ஒரு இனிப்பை நாம் சுவைத்தோம் என்றால் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது, வேறு சுவை தேடி போவோம். ஆனால் இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை படிக்க படிக்க படிக்க, அவரது உருவத்தை மனதிலே பார்க்க பார்க்க பார்க்க, அந்த உருவத்தை பாருங்க. எங்கள் நாடகங்களை சுந்தரமூர்த்தியார் வருவார். கோட்புலி நாடகம் போடுவேன். அந்த நாடகத்தில் சுந்தரமூர்த்தியார் வருவார். சுந்தரமூர்த்திக்கு கோட்புலி தனது 2 மக்களையும் கொடுப்பார். அந்த 2 பேரையும் அவருக்கு வச்சுக்க சொல்கிறார். யார்? கோட்புலி. இல்லை, இவங்க வந்து என்னுடைய குழந்தைகள்னு தனது மடியில் அமர்த்தி அவர்களை உச்சி மோந்து வழிபடுகிற காட்சியை ரொம்ப அருமையாக காட்டுவோம். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இவருடைய ட்ரெஸ் கோடிஃபிகேஷன், இப்படித்தான் உன் ட்ரெஸ் இருக்கணும்னு சிவபெருமான் சொல்கிறான். பட்டாடை அணிந்து, கழுத்தில் மாலை போட்டு, தலையில் கிரீடத்தோட, கையில் பொற்கோல், இன்னொரு கையில் பூச்செண்டு. This is your codification of ட்ரெஸ்ன்னு இறைவன் வரையறுத்து கொடுக்கிறான் ஒரு தமிழ் மகனுக்கு. என்ன அருமையான செய்தி பாருங்க. நீ என்ன பாடுன்னு சொல்கிறான், தமிழால் பாடுங்கிறான். இவன் பிறந்ததிலிருந்து இவரை தன்னோடு அவரை மீண்டும் சேர்த்து கொள்ளும் காலம் வரை இறைவனோட அப்பப்போ பெர்ஃபெக்ட் கான்டாக்ட்ஸ், தினசரி அவரும் அவரும் பேசிக்கிட்ட மாதிரியே நம்ம உணரலாம். இவருக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் இறைவன் கூட வந்து நிற்பான். அதாவது நிறைய பேர் சொல்லுவோம் சகபாவம் மகபாவம் அப்படின்ட்டு. இவர் வந்து அதாவது தன்னை இறைவனை தனது தந்தையாக மதிப்பது, இறைவனை தனது பிள்ளையாக மதிப்பது, இறைவனை தனது மனைவியாக மதிப்பது, இறைவனை தனது ஃப்ரெண்டாக மதித்தவர் இவர். இறைவனே இவரை தன்னை தம்பிரான் தோழர்னு அழைக்க கூட்டுக்கப்பானார். தம்பிரான்னா பெருமான், தம்பிரானுக்கு இவர் தோழர். உலகத்தில் அத்தனை பேருக்கும் தெரியும் சுந்தரரா, ஐயோ அவர் தம்பிரான் தோழராச்சே, சாமிக்கு ஃப்ரெண்டாச்சே. இறைவனே அதில் வந்து சந்தோஷப்பட்டான். சுந்தரருக்கு நாம் வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறோங்கிறதுல இறைவனுக்கே பெருமை. அவரே நிமிர்ந்து நிற்கிறார். சுந்தரர் பக்கத்தில் இருந்தால் இறைவனுக்கு சந்தோஷம். இவரது காதலுக்கு உதவுகிறார், இவரது திருமணத்தை தடுக்கிறார், இவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறார், இவரை கைலாயத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறார். எல்லாம் பெருமான். இரண்டரை கலந்து. நம்ம உடம்புல ரத்தம் இருக்குதே, அது இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. அது மாதிரி தனக்கு ரத்தமாக சுந்தரரை வரித்து கொண்டவர் பெருமான். சைவத்துக்கு ரத்தம் வேணும், அந்த ரத்தம் தான் சுந்தரர். அதற்கு முதுகெலும்பு தான் ஞானசம்பந்தர். இப்படியெல்லாம் தமிழால் வளர்ந்தது சைவம்.
மனிதாபிமானமான செயல்கள், இவர் செய்த அதிசயங்கள் பல, இவருக்காக இறைவன் செய்த அதிசயங்கள் பல. சுந்தரரை பேசுவதற்கு முன்னால் இந்த செய்திகளையெல்லாம் நம்ம தெரியணும். சுந்தரம்னாலே அழகுன்னு அர்த்தம், தமிழ்னாலே அழகுன்னு அர்த்தம். ஒரு தமிழால் என்னை நேசிப்பதற்காக இந்த பூ உலகத்திற்கு அனுப்பிய பெருமானுடைய பெயரும் சுந்தரர் என்பதில் என்ன பெரிய விஷயம் கிடையாது. சுந்தரம்னா அழகு, தமிழுக்கும் அழகுன்னு பேர். தமிழுக்கு அழகாக இருந்தால் மட்டும் போதாது, அது அமிர்தத்தின் குணத்தையும் உடையது. தமிழை படிக்கிறவன் சாகவே மாட்டான், இவன் தமிழும் சாகாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய திருக்குறள் இன்றைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். 12வது நூற்றாண்டில் பிறந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இவர் பிறந்த மதத்துக்காக அல்ல, இவர் செய்த செயல்களுக்காக அல்ல, இவர் தந்த பதிகங்களுக்காக. சாதாரண மனிதனாக பிறந்து சாதாரண மனிதனாக வாழ்ந்து ரொம்ப சாதாரணமான மனிதன் படுகிற அவஸ்தையெல்லாம் சுந்தரரும் படுகிறார். கண் போகிறது, மனைவி கோவிச்சுக்கிறா, உடம்புல நோய் வருது, பணம் இல்லாமல் கஷ்டப்படுறார். அத்தனை இவருக்கு நடக்குது. பிறக்கும்போது ஒரு ஆதிசைவர் வீட்டில் பிறக்கிறார், வளரும்போது ஒரு அரசார் வீட்டில் வளர்றார். கல்யாணம் ரொம்ப அருமையாக முதல் கல்யாணத்துக்கு வரும்போது முதல் கல்யாணம் தடுக்கப்படுகிறது. என்ன அவதி பாருங்க. இப்படியெல்லாம் அவதிகளையும் அருமகிழ்வுகளையும் தனது வாழ்வகத்தை கொண்டு வாழ்ந்தவர்தான் சுந்தரமூர்த்தி நாயனார். இவரை நான் எழுதும்போது புது கவிதையாக எழுதுகிறார். நான் என்ன எழுதணும்னு எனக்கே தெரியாது, ஆனால் எழுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அது சுந்தரர் செய்த அருள், பெருமான் செய்த திருவருள். என்ன பண்ணுறதுனே தெரியாது, எழுதுவேன், எழுதிக்கிட்டே இருப்பேன். ராத்திரி 12, 1 மணி, 2 மணி வரைக்கும் எழுதிக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கு அந்த புத்தகத்தை எடுத்து படித்தால் இது நானா, இது எனது உருவாக்கமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இறைவன் என்னோடு கூட இருந்து ஒத்துழைத்தான். சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த இடம், பிறந்த ஊர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் இடைப்பட்ட நடுநாடு. இடைப்பட்டங்கிறது நடுப்பட்ட நடுநாடு. அந்த நடுநாட்டில் திருநாவலூருங்கிற ஊரில் பிறந்தவர் சுந்தரர். அம்மா பேர் இசைஞானியார். இன்னைக்கு அந்த இசைஞானியாருங்கிற பேருக்கு உலக புகழ்.
அன்றைக்கு இந்த உலக புகழ்பெற்ற ஒரு கவிஞனை, ஒரு பக்தனை, ஒரு அழகனை பெற்று தந்தவர் இசைஞானியார். அப்பா பேர் சடையனார். இன்னைக்கு யாராவது பேர் வைக்கிறோமா? சடையன் பேர் வைக்கிறோமா? அட சே, சடையன்லாம் ஒரு பேராயா? அன்றைக்கு சடையன் என்று ஒரு பெயர். சடையன்னா சிவபெருமான் தலையில் சடமுடி வச்சிருக்கிறார் இல்லையா? சடைமுடி வைத்து அந்த ஆடுகின்ற சடை, விரி சடையன். அவங்க அப்பா பேர் சடையன். பிறந்த ஊர் நாவலூர். நாவல்ட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நாவல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நாவல் பழம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஊரில் பிறந்தார். நாவலவர், நாக்கு வன்மையானவர், அழகான பாடல்களை பாடுகின்ற நாக்கு வன்மை படைத்தவர், வாக்கு வன்மை படைத்தவர் நாவலர். பிறந்த ஊர் நாவலூர். நாவல்ட்டின்னா மென்கலைகள். நாவல்ட்டி ஷாப்புங்க அவங்க ரொம்ப அங்கே பார்க்குற ஒவ்வொரு பொருளும் பார்க்க மனதுக்கு அருமகிழ்வு தருவதாக அமைந்திருக்கிற ஷாப்புக்கு பேர் நாவல்ட்டி ஷாப். அழகான பெருங்கதை பொன்னியின் செல்வன் நாவல். நாவல்னா ரொம்ப அழகா, ரொம்ப it is so much novel. நாவல்னா பெருமை தரக்கூடிய, புகழ் தரக்கூடிய, அழகு தரக்கூடியன்னு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஊர். ஒருவேளை அந்த ஊரில் நாவல் மரங்கள் நிறைய இருந்ததுனால அந்த ஊருக்கு நாவலூர்னு பெயர் வந்திருக்கலாம். நாவல் என்று மற்ற மொழிகளில் என்னெல்லாம் பேசப்படுகிறதுனா ரொம்ப அருமையான வார்த்தை அந்த நாவல்ங்கிற வார்த்தை. அந்த நாவலூரில் பிறந்தவர் நம்முடைய நாவலவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இவருடைய பூர்வீகம் என்னன்னு கேள்விப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக கேட்பீங்க. இவருக்கு பூர்வீகம் கைலாயம். பூர்வீகம் கைலாயம். இவர் கைலாயத்தில் முன்னாள் வேலை செஞ்சவர். சிவபெருமானுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து அணுக்கு தொண்டராய் விளங்கியவர். அவருக்கு விபூதி கைங்கரியம், மலர் கைங்கரியம், விபூதி கைங்கரியம் பண்ணுறவர். அவர் பக்கத்தில் யாருக்காக விபூதி கொடுக்கணும்னு, திருநீர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார்னு வச்சுக்கோங்க, இப்படி திரும்புவார், இவர் கையில் விபூதி எடுப்பார், எடுத்து கொடுப்பார். இறைவனுடைய மெய்க்காப்பாளராக விளங்கியவர் சுந்தரர். இவர் எப்படி வந்தார்னு கூட ஒரு சபி வழி செய்தி உண்டு. என்னைக்கோ ஒரு நாள் இறைவன் கண்ணாடியில் நின்று பார்த்தாராம். அதை யார் இங்கே பார்த்தாருன்னு தெரியல. அப்போது அவருடைய அழகை அவரே மெச்சிக்கொண்டாராம். யாரே? பெருமான். ஆகா, என்ன அழகாக இருக்கிறேன் வா அப்படின்னாராம். அந்த கண்ணாடியிலேருந்து ஒரு உருவம் வெளி வந்ததுதான், அதுதான் அந்த அழகான், அந்த சுந்தரன் அப்படிம்பாங்க. அவரை தங்களுடைய வச்சுக்கிட்டாருன்ட்டு. இது என்ன நடந்ததுன்னா, கைலாயத்தில் நந்தவனம். நீங்கள் இப்போ யோசனை பண்ணாதீங்க, இப்போ இருக்கிற கைலாயம் இல்லை. இந்த கைலாயம் இறைவன் உண்மையிலேயே அமர்ந்திருக்கின்ற ஒரு இடம். அங்கே நந்தவனம். ஏன்னா இப்போ இருக்கிற கைலாயத்தில் பணிகளுக்கு நடுவில் நந்தவனம்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.